ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே எல்லோரையும் வாழ்த்துகிறோம். நற்செய்தி ஜெபக்குழுவின் சார்பாக உங்கள் எல்லோரையும் இந்த இந்த நாள் தியானத்திற்காக, இந்த நாள் வார்த்தைக்காக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். ஆண்டவர் தாமே உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் பார்க்கிற காரியம், அவர் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். நியாயத்திற்கு ஜெயம் கொடுக்கிற வரைக்கும். இந்த உலகம் அநீதியை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஆன்மீகவாதிகள் கூட அநீதி நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். பைபிள் சொல்லுகிறது, நான் நியாயஸ்தலத்திலே அநீதி இருக்க காண்கிறேன் என்று சொல்லி பிரசங்கியிலே பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, எங்கு பார்த்தாலும் அநீதி, எங்கும் நியாயம் கிடைக்கவில்லை. ஆனால் தேவனிடத்திலே நியாயம் கிடைக்கும். அது வரைக்கும் அவர் மங்கி எரிகிற திரியை அணைக்க மாட்டார். இரக்கமுள்ள தகப்பன், அவருடைய இரக்கத்துக்கு முடிவே இல்லை என்று நாம் பார்க்கிறோம். உலகத்தின் பின்னே ஓடிக்கொண்டிருக்கிற ஜனங்களை பார்த்து தான் அவர் சொல்லுகிறார், உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் உங்கள் ஆத்மாவை இழந்து போவீர்களானால் உங்களுக்கு என்ன லாபம் என்று சொல்லி, இந்த உலகத்தையே ஒரு கொடைக்கீழே கொண்டு வர வேண்டும், தன் ஆட்சிக்கு உள்ளே கொண்டு வர வேண்டும் என்று விரும்பிய அலெக்சாண்டர் அவன் தோற்று போகவே இல்லை. இந்த உலகம் முழுவதையும் தனக்கு கீழே கொண்டு வந்து விட வேண்டும் என்று போராடினான். எல்லா நாடுகளையும் வெற்றி கொண்டான். ஆனால் கடைசியிலே நடந்தது என்ன? மூன்று நாள் காய்ச்சல். ஒரு சிறு வைரஸ், சிறு கொசு கடி கொசு கடித்ததுனால அவன் காய்ச்சல் பட்டு இறந்து போனான். அப்பொழுது கடைசி நேரத்தில் அவன் சொன்ன ஒரு காரியம், அவனுடைய படைத்தலைவர்களுக்கு சொன்ன காரியம், இந்த உலகத்திற்கு ஒரு பெரிய ஒரு செய்தியை கொடுத்து விட்டு போனான். என் சவத்திலே, சவப்பெட்டியிலே என்னை தூக்கி செல்லும் பொழுது ரெண்டு கைகளையும் வெளியே விரித்து விடுங்கள் என்று, வெளியே தெரியட்டும் என்று சொல்லி, அது அதன் மூலம் இந்த உலகத்துக்கு அவன் கொடுத்த செய்தி, நான் ஒன்றுமே எடுத்து போகவில்லை. இந்த உலகத்தில் இந்த உலக நாடுகளெல்லாம் நான் ஜெயித்தேன், ஆனால் போகும்பொழுது வெறும் கையாய் போகிறேன் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இது எல்லோருக்கும் தெரியும். இந்த ரகசியம், இது ஒரு ரகசியமும் இல்லை, எல்லோருக்கும் தெரியும். அதனால தான் பைபிள் சொல்லுகிறது, கல்யாண வீட்டிற்கு போவதை விட சாவு வீட்டுக்கு போ, அங்கே ஒரு மனுஷனின் முடிவு தெரியும் என்று சொல்லி. இதையெல்லாம் அறிந்தும் கூட இன்றைக்கு நாம் எல்லோரும் போட்டி போட்டு கொண்டிருக்கிறோம். நீ பெரியவனா, நான் பெரியவனா என்று சொல்லி, நான் உயர்ந்தவனா, நீ உயர்ந்தவனா, எல்லோரும் எனக்கு கீழே, என்ன மட்டம் என்று சொல்லி.
மற்றவர்களை கீழ் கீழ்ப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நியாயம் கிடைக்கும் வரை நெறிந்த நாணலை முறிக்க மாட்டார், மங்கி எரிகிற திரியை அணைக்க மாட்டார். ஒருவேளை இந்த உலகத்து பற்றுனாலே, இந்த உலகத்தின் பின்னே ஓடிக்கொண்டிருப்பதனாலே கடவுளை மறந்திருக்கலாம், ஆண்டவரை பின் செல்வதை மறந்திருக்கலாம். உலக சிநேகிதம் உங்களுக்கு பகை என்று பைபிள் எச்சரிக்கிறது. கண்களின் இச்சை, உலகத்தின் பெருமை, இவையெல்லாம் பிதாவினால் உண்டானவை அல்ல என்று வேதம் சொல்லுகிறது, நமக்கு தெரியும். ஆனாலும் எத்தனை ஊழியக்காரர்கள் உண்மையுள்ளவர்களாய், இந்த பண விஷயத்தில் எத்தனை ஊழியக்காரர்கள் உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறார்கள் இன்றைக்கு பார்க்கிறோம். சபைகளிலே, ஜெபக்கூட்டங்களிலே எத்தனை போட்டிகள், எத்தனை பொறாமைகள், எத்தனை சண்டை சச்சரவுகள். ஆண்டவர் விரும்பாத காரியம், ஆண்டவரை வேதனைப்படுத்தக்கூடிய காரியம். ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் நியாயம் தீர்ப்பார். அவர் அதனால் அவர் சொன்னார், முதலில் சொன்னார், களைகளை வளர விடுங்கள். ஏன்? அது கடைசி நாளுக்கென்று அக்னியிலே போடப்படுவதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. மனம் திரும்புவோம். ஆண்டவர் நல்லவர், இரக்கம் பாராட்டுகிறார். ஆண் நல்ல ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, உம்முடைய நீர் நீதி உள்ளவர், நீர் உண்மையுள்ளவர், நீர் ஒரு நாளும் அநியாயத்தை விரும்பாத தேவன். ஆகவே நீர் எங்களை நியாயம் தீர்க்க வரும்பொழுது உமக்கு முன்பாக நிற்பதற்கு நீர் எங்களை தகுதிப்படுத்த வேண்டுமாய், உண்மையுள்ள பிள்ளைகளாய், உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்க. நல்ல ஆவியானவர் தொடர்ந்து எங்களை வழி நடத்த வேண்டுமாய் மீட்பர் இயேசுவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.